ஆணானேன் பெண்ணானேன் அடங்காத சொரூபமானே. மகானும் பெண்ணும் கூட்டி வைக்க ஆட்டி வைக்க நான் வருவேன். 13 உள்ளிருந்து பாடுகிறேன் சிவகாண்டா. எனக்கு இரவு பகல் வேலை செய்தாலோ ஈசன் வேலை முடியாதப்பா. மக்கா உங்களுக்காய் வேலை செய்ய உலகில் வந்தேன் கண்ணோ மக்கா. உங்களுக்காய் வேலை செய்ய உலகில் வந்த வேலைக்காரன் தான். யாரு சொல்றா? பகவான். உங்களுக்கு வேலை செய்ய வந்த அவர் சொல்லுகிறார், இரவு பகல் வேலை செய்தாலும் ஈசன் வேலை முடியாதப்பா. நான் கள்ளனானேன் வெள்ளனானேன் என் காரணத்தை அறிவாரில்லை. மகானும் பண்ணும் கூட்டியாட்டி நாக்கி வைக்க நான் வருவேன். என்னடங்கா சொரூபத்திலே என் சொரூபம் அறிவாயோ. மக்கா என்னடங்கா ஜோதி பரன் மண்ணடங்கி இருக்கிறேன். எல்லா சிறப்பும் வாய்ந்த இறைவன் எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறார். இது இந்த உலகத்துக்கு நாம கொண்டு வரணுக்கு உங்க வந்து என்னெல்லாம் படுத்தி விட்டாங்க தெரியுமா? எங்களுக்கு சொந்தம், எங்களுக்கு சொந்தம் சொல்ல. ஆனா இன்னைக்கு யார் கைக்குள்ள நிக்கலையே, பறந்து பரவெளியாக பறந்து கொண்டிருக்கிறதே. இன்று வையகமே ஐயா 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 என்று உணரக்கூடிய காலம் இல்லையா? எங்கு பார்த்தாலும் பாட்டு கேட்கறது. அம்மன் கோயிலா, காளி கோயிலா, முத்தாரம்மன் எல்லாம். ஏன் புளிய நகர்ல கிறிஸ்தவ கோயில வரைக்கும் ஐயாவுடைய பாட்டு ஒலிக்கக்கூடிய நிலை வந்திருக்கிறது. அதானே பெரிய சக்தி.
மேலக்கடலில் ஒரு முகமதியன் ஐயாவுடைய பாட்டை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்படி இன்று எழுச்சியாக இருக்கிற அந்த ஐயாவுடைய நாமம் உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொடுக்கும் என்ற நம்பிக்கையிலே என் அன்பு மக்களே.